கடலம்மா கரஞ்சல்லை பெற்றது, கண்ணீரெல்லாம் அவளல்லை கட்டது, கரையெல்லாம் கடலல்லை கண்டது, கடலின் மக்களா கடலு. கடலம்மா கரஞ்சல்லை பெற்றது, கண்ணீரெல்லாம் அவளல்லை கட்டது, கரையெல்லாம் கடலல்லை கண்டது, கடலின் மக்களா கடலு. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய வீடியோ வேடனை பற்றி அல்ல. ஆனாலும் வேடனுடைய விஷயம் இந்த வீடியோக்குள்ளால இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். துவக்கத்திலே பாடின அந்த பாடல் பார்த்தீங்கன்னா, கொண்டல் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக, அந்த ப்ரொமோஷனுக்காக vedan பாடின பாட்டு. இப்படி vedan பாடக்கூடிய எல்லா பாட்டுகளுமே சரியான ஹிட் அடிக்குது. அவ்வளவு கூர்மையான, அவ்வளவு அழகான வரிகளாக, கவிதைகளாக, ஒரு புரட்சிகர சிந்தனையாக வந்து வேடனுடைய வரிகள் இருக்கு அப்படிங்கிறது வந்து மிகை கிடையாது. அந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னா, திரைப்படத்துறையினர் வந்து இன்னைக்கு வந்து வேடனுடைய பாடல் வேணும் அப்படிங்கிறதுல உறுதியா பல இயக்குநர்களும் இதுல இருக்கிறாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா, இப்ப பாடின கொண்டல் பாட்டு வந்து ஒரு ப்ரொமோஷன் பாடல். இந்த படத்துக்குள்ள வராது, படத்தை ப்ரொமோஷன் பண்றதுக்காக எடுக்கப்பட்ட பாடல். அது மாதிரி பாத்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் அந்த படத்துல உங்களுக்கு தெரியும் பாடல். கூதந்திர மந்திரம் ஒன்னும் மாற இல்லடா, குடிச்ச கள்ளு கள்ளம் ஒன்னும் பாற இல்லடா, கூதந்திர மந்திரம் ஒன்னும் மாற இல்லடா, குடிச்ச கள்ளு கள்ளம் ஒன்னும் பாற இல்லடா. அந்த பாடல் பாத்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு உள்ளால வச்சிருந்த ஒரு பாடல். அந்த பாட்டும் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அந்த படத்தினுடைய வெற்றிக்கு அதுவும் துணையாக இருந்தது. அது மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ வந்து ஓடிட்டு இருக்கக்கூடிய படம் நரிவேட்டை அப்படிங்கிற படத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பாடல் மிகப்பெரிய ஹிட்டா இருக்கு. அது அந்த பாடல் வந்து படத்துக்கு உள்ளால இல்ல, அதுவுமே ஒரு ப்ரொமோஷன் பாடல் தான். இந்த நரிவேட்டை திரைப்படம் பாத்தீங்கன்னு சொன்னா, கேரளத்துல வயநாட்டுல இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுடைய ஒரு போராட்டமாக இருந்தது. அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் காலகாலமாக எங்களுக்கு நிலம் வேணும், பாரம்பரியமாக நாங்க இங்க காடுகள்ல மலைகள்ல வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு சொந்தமாக நாங்க வாழ்றதுக்கு நிலம் வேணும், மழை வந்தாலோ வெயில் வந்தாலோ நாங்க வந்து வீடு இல்லாம நாங்க அலைஞ்சிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல வந்து இந்த காட்டை, இந்த பகுதியை வந்து குடியேற்றம் பண்ணக்கூடிய, அதாவது வெளியில இருந்து ஆட்கள் உள்ள வந்து இந்த இடங்களை வந்து கார்பரேட்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் இதுல இருக்கு, அதுக்கான முயற்சியை வந்து அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத முன் வச்சு, அதுக்கு எதிராக எங்களுக்கு இங்க வாழ்றதுக்கான இடம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் 5 ஏக்கர் நிலம் வேணும் அப்படிங்கிற போராட்டத்தை தான் அவங்க வந்து முதல் முதலாக வந்து முன்னெடுத்தாங்க. ஏன்னா அங்க வனப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா பல மாநிலங்கள்லையும் தமிழகத்திலையும் இருக்கு. அந்த வனப்பகுதியில இருக்க யார் பூர்வ குடிகளாக இருக்காங்களோ அவங்க இருக்கிறதுக்கும் அங்க வந்து வீடுகள் வச்சிருக்கிறதுக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா அரசாங்கம் அனுமதிக்குது. குறிப்பிட்ட காணி நிலங்களை வந்து அந்த மக்களுக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குது. கொடுத்து அதுல விவசாயம் பண்றதுக்கான ஒரு அனுமதியை வந்து அரசாங்கம் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. அதே மாதிரியான எங்களுக்கு வந்து இந்த காணி நிலம் வந்து எங்களுக்கு வேணும், நாங்க வாழ்றதுக்கான நிலம், வீடு கட்டுறதுக்கான நிலம் வந்து எங்களுக்கு தரணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம் தான் இந்த முத்தங்கா போராட்டம். இது வந்து பல ஆண்டுகளாக பல்வேறு அரசுகள் மாறி மாறி வந்தாலும் அந்த மக்களை வந்து ஏமாத்திட்டே இருக்காங்க அப்படிங்கிற கோபத்தினுடைய அடிப்படையில தான் ஒரு தொடர் போராட்டம் நடக்கு. அந்த போராட்டம் மிகப்பெரிய கலவரமாக மாறுது. அதுல பழங்குடி மக்கள் வந்து பலர் வந்து கொல்லப்படுறாங்க. அது மாதிரி வாழ முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவு காயங்கள், உடல் உறுப்புகள் பாதிப்புகள் இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுது. அதுல ஒரு போலீஸ்காரர் வந்து கொல்லப்படுறார். இதுதான் உண்மை. இந்த விஷயத்தை வச்சுதான் வந்து இந்த நரிவேட்டை திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டது. அந்த நரிவேட்டையில வந்து நம்முடைய vedan அவர்கள் வந்து ஒரு சூப்பர் பாடல் ஒண்ணு பாடியிருக்கிறாரு. உணர்ச்சி பொங்க வந்து அந்த பாடலை வந்து அவர் எழுதி அவரை வந்து பாடியிருக்கிறாரு. காட்டு மரத்திൻ്റെ மனமுறிഞ്ഞേ കാക്കി ഭൂതങ്ങൾ വനം നിറഞ്ഞേ യന്ത്ര തോക്കുകൾ മന്ത്രമോതുമ്പോൾ അമ്മ കിളി കരഞ്ഞേ. കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ കാക്കി ഭൂതങ്ങൾ വനം നിറഞ്ഞേ യന്ത്ര തോക്കുകൾ മന്ത്രമോതുമ്പോൾ அம்ம கிளி கரഞ്ഞே இப்படிங்கிற பாடல். அந்த பாடல் இது வந்து அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக பாடப்பட்ட பாடல். நானுமே அந்த திரைப்படம் பார்க்கும்போது இந்த திரைப்படத்துல இந்த பாடல் உள்ளால இருக்கும் போல் இருக்கு. இந்த கலவரம் வரும்போதோ இல்லைன்னா அது சம்பந்தமான காட்சிகள் இருக்கும்போது இந்த பாடல் வந்து வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான் நினைச்சேன். அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். ஆனா இந்த திரைப்படம் பார்த்துட்டு வெளியில வரக்கூடிய ஒவ்வொரு மக்களும் ரசிகர்களும் இந்த வேடனுடைய அரசியலை பேசுறாங்க. vedan என்ன அரசியலை பேசிட்டு இருக்காரோ அந்த அரசியல் தான் இந்த திரைப்படத்துல இருக்கு அப்படிங்கிறத 90% மக்களும் வந்து சொல்லி இருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தினுடைய வெற்றிக்கு vedan ஒரு முக்கியமான காரணம். இந்த திரைப்படம் வெளிவந்து அதனுடைய பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் பாத்தீங்கன்னு சொன்னா 15 கோடி ரூபாயை தாண்டி போகிறதாக ஒரு தகவல் சொல்லுது. என்னை பொறுத்தளவுல இந்த திரைப்படத்தினுடைய இயக்கம் உருவாக்கம் இன்னுமே சிறப்பாக இருந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த திரைப்படத்தை பொறுத்தளவுல அது சரியாக வந்து எடுக்கப்படலைங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட பார்வை. இதுதான் இந்த மக்களுடைய பிரச்சனையை எந்த அளவுக்கு நுட்பமாக காட்சிப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு நுட்பமாக வந்து இதை வந்து காட்சிப்படுத்துறதுல இதுல ஒரு நெகட்டிவ் சைடாக இருக்கு. ஆனாலுமே கேரளத்துல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தின ஒரு சம்பவமாக இது இருக்கிறதுனால ஒட்டுமொத்த கேரளத்திலே இந்த திரைப்படம் வந்து சிறப்பா வந்து ஓடிட்டு இருக்கு. பெரிய அளவு கலெக்ஷன் வந்து வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் இந்த சினிமாவை சார்ந்து ஒரு சர்ச்சை கேரள திரையுலகத்துல ஒரு பிரச்சனை வந்து எழுந்திருக்கு. அது என்ன பிரச்சனைன்னா, விபின் குமார் அப்படிங்கிற ஒரு PRO, அவர் வந்து உன்னி முகுந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகருடைய PRO இருக்கிறாரு. அவரு ஒரு நடிகராகவும் இருக்கிறார். சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் எல்லாம் ஒரு 10-12 வருஷமாக நடிச்சிட்டு இருக்கிறாரு. பலருக்கும் PRO மேனேஜராக இருந்த ஒரு நபர் தான் விபின் குமார். இந்த விபின் குமார் வந்து உன்னி முகுந்தனுடைய மேனேஜரா வந்து ஒரு 6 வருஷமாக இருக்கிறாரு. இந்த நேரத்துல தான் இந்த நரிவேட்டை சம்பந்தமாக ஒரு பிரச்சனை வந்து கேரள திரைப்பட உலகத்துல எழுந்திருக்கு. பிரச்சனை இல்ல, கைகலப்பு, ஒரு அடிதடி வந்து நிகழ்ந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, உன்னி முகுந்தன் அப்படிங்கிற ஒரு நடிகர் இருக்கிறாரு, உங்களுக்கு தெரியும். அவருடைய படம் மார்க்கோ அப்படிங்கிற படம் வந்து மிகப்பெரிய அளவுல இந்தியா முழுவதும் பெரிய ஹிட் அடிச்ச படம். இன்னும் பல்வேறு திரைப்படங்கள்ல அவர் நடிச்சிருக்கிறாரு. இரண்டாம் கட்ட நடிகர்கள் இருக்காங்கல்ல, இப்ப பிருத்திவிராஜ், இந்த ரேஞ்சில் இன்னைக்கு முன்னேறி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் உன்னி முகுந்தன். இந்த உன்னி முகுந்தனுடைய PRO ஆக இருக்கிறவர் பாத்தீங்கன்னு சொன்னா விபின் குமார். விபின் குமார் வந்து ஒரு 6 வருஷமாக உன்னி முகுந்தனுடைய PRO ஆக இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, விபின் குமாரை பொறுத்த அளவுல பல்வேறு நடிகர்களுடைய ஃபேஸ்புக்கை கைகாரியம் பண்றது வந்து விபின் குமார், பிருத்திவிராஜ், இப்படி ஒரு 5-6 நடிகர்களுடைய ஃபேஸ்புக் பேஜ் எல்லாம் இவங்க தான் இது பண்றாங்க. அது மாதிரி வந்து விபின் குமார் வந்து ஒரு நடிகரும் கூட. அவர் பல்வேறு திரைப்படங்கள்ல சின்ன சின்ன காட்சிகள்ல எல்லாம் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காரு. பலருக்கும் இவர் வந்து மேனேஜராகவும் PRO ஆகவும் இருந்திருக்கிறார். இந்த நேரத்துல தான் இவர் வந்து 2 நாட்களுக்கு முன்னால என்ன பண்றாருன்னா, இந்த நரிவேட்டை திரைப்படத்தை புகழ்ந்து சூப்பரா இருக்கு, நல்லா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து சமூக வலைத்தளத்துல வந்து போடுறாரு. சமூக வலைத்தளத்துல போட்ட பிறகு பாத்தீங்கன்னா இந்த உன்னி முகுந்தன் கூப்பிட்டு, நீ ஏன் இந்த இதை பற்றி பாசிட்டிவான ரிவ்யூ போட்ட அப்படிங்கிறத வந்து விபின் குமார்கிட்ட வந்து கேட்டு அவரை வந்து கோவப்பட்டு, நீ வந்து இந்த வேலையை நிறுத்திக்க, என்கிட்ட நீ வந்து மேனேஜரா இருக்க வேண்டாம், இந்த வேலையை என்னையோட நிப்பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அதுக்கு இவரும் வந்து பல காரணங்களை வந்து விபின் குமார் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது நல்ல திரைப்படம் பார்த்தேன், பாசிட்டிவா தானே போட்டேன், இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்த நாள் காலையில வந்து உன்னி முகுந்தன் விபின் குமாரை கூப்பிட்டு எங்க இருக்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுனால அவர் தங்கி இருக்கக்கூடிய விபின்குமார் தங்கி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கீழே இறங்கி வர்றாரு. கீழே இறங்கி வந்த உடனே அவங்களுக்குள்ளால வாக்குவாதம் ஏற்படுது. வாக்குவாதத்துல வந்து விபின்குமாரை இவர் அடிச்சிடுறாரு. அடிச்சிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விபின்குமார் அணிஞ்சிருக்கக்கூடிய கிளாஸ், அந்த கண்ணாடி, கண் கண்ணாடிய புடுங்கி கீழே போட்டு சவுட்டி மிதிக்கிறார். இதுல ஒரு விஷயம் என்னன்னு நீங்க பார்க்கணும். இந்த கண்ணாடி பரிசளித்தது பார்த்தீங்கன்னா tovino thomas. இந்த நரிவேட்டை திரைப்படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்ச tovino thomas அவரு பரிசளித்த அந்த கண்ணாடியை தான் இவர் புடுங்கி கீழே போட்டு சவுட்டு சவுட்டுன்னு சவுட்டுறாரு. அது வந்து போலீஸ் கேஸ் ஆயிருக்கு. என்ன வந்து கொலை மிரட்டல் விடுத்தாரு உன்னி முகுந்தன் இப்படின்னு எல்லாம் சொல்லி போலீஸ் கேஸ் ஆயிருக்கு. கேரள திரைப்பட சங்கம் அம்மாவிலையும் வந்து அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக, மிகப்பெரிய பிரச்சனையாக கேரள திரைப்பட உலகத்துல வந்து எழுந்திருக்கு. பிபின்குமார் என்ன சொல்றாருன்னா, உன்னி முகுந்தன் வந்து இப்போ சமீபத்துல வந்து அவர் நடித்த திரைப்படங்கள் ஒன்றும் ஓடல. அவருக்கு வந்து கோகுலம் கோபாலன் வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான சினிமா நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் வந்து அதை பற்றி பேசல, அவர் வந்து அந்த திரைப்படத்தை கைவிட்டாரு. அது மாதிரி கெட் செட் பேபி திரைப்படம் வந்து பெரிய அளவு வந்து பேசப்படலை, அது தோல்வி படமாச்சு. இந்த மன உளைச்சல்ல, இந்த வேதனையில அவர் இருந்துட்டு இருக்காரு. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும், அதுக்காக என்னட்ட கோவப்பட்டு என்ன பிரயோஜனம் இப்படின்னு சொல்லி இவர் சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னி முகுந்தன் என்ன சொல்றாருன்னா, என்ன வந்து ஒரு நடிகையை திருமணம் செய்யறதுக்காக பிபின் குமார் சொன்னா, இப்படி மிகப்பெரிய சர்ச்சைகளை வந்து இது உருவாக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து வந்து இந்த விஷயத்தை வந்து இந்த சங்கத்துல பேசி நம்ம முடிவு பண்ணிக்குவோம், சங்கத்துல பேசி சமாதானப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி சங்கம் வந்து அவங்களுக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்கு. வரக்கூடிய 2ஆம் தேதி, ஜூன் 2ஆம் தேதி வந்து ரெண்டு பேருமே முன்ன பின்ன வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பிபின் குமார் வந்து திட்டமிட்டே வந்து tovino thomas உள்ளால கொண்டு வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லியும் பலரும் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா, tovino thomas க்கும் உன்னி முகுந்தனுக்கும் இடையில வந்து நல்ல நட்பு இருக்கு, அவங்க வந்து பேசிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க நட்பை கெடுக்கக்கூடிய வகையில தான் இவர் வந்து பிபின் குமார் வந்து ஒரு பிளே பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த உன்னி முகுந்தனை பொறுத்தளவுல அவர் வந்து ஒரு திடீர்னு கோவம் வரும்ல, ஒரு சட்டுன்னு கோவம் வரக்கூடிய ஒரு நபராக வந்து உன்னி முகுந்தன் இருக்கிறாரு. கொச்சியில ஏற்கனவே இதுக்கு முன்னால நடந்த ஒரு பிரஸ் மீட்ல வந்து ஒரு பத்திரிகையாளர்கிட்ட கோவப்பட்டு தள்ளி விடுவார். ஒரு பெண் பத்திரிகையாளர்கிட்ட இவருக்கு பதில் சொல்ல முடியாது, கோவப்பட்டு தள்ளி விடுவார். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் நான் பார்த்தேன், ஒரு ரசிகர் வந்து செல்லை வச்சு அவரை ஷூட் பண்ணிட்டே வராரு, டக்குன்னு செல்லை பிடுங்கி தன்னுடைய பாக்கெட்ல போடுறாரு. இப்படி நிறைய சர்ச்சைகள் வந்து முன்கோபக்காரர் அப்படிங்கிற நிறைய சர்ச்சைகள் இவருக்கு பின்னால இருக்கு. அது மட்டும் இல்ல, இவர் வந்து பிஜேபி RSS ஆட்கள் கூட வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு, இது வந்து அவருக்கு நல்லதில்லை அப்படிங்கிற விஷயமும் வந்து இதுக்கு பின்னணியில வந்து வந்துட்டு இருக்கு. என்னன்னா, இவரை வந்து தூக்கி விடுறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறது, இவருக்கு சப்போர்ட் பண்றது பின்னால வந்து RSS காரங்க, BJP காரங்க இப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்ப பேசுறாங்க. உன்னி முகுந்தன் வந்து மற்ற நடிகர்களுடைய வளர்ச்சி பிடிக்காம பல்வேறு வேலைகளை வந்து உன்னி முகுந்தன் செஞ்சுட்டு இருக்கிறாரு, ஆள் வச்சு பண்ணிட்டு இருக்கிறாரு, சோசியல் மீடியாவில் நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்படியும் நிறைய பேச்சுகள் வந்து கேரள திரையுலகத்துல வந்து போயிட்டு இருக்கு. ஓகே, பார்ப்போம் வரக்கூடிய நாட்கள்ல இந்த பிரச்சனை எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நாம வந்து மறுபடியும் வேடனுடைய பாடலை வந்து மிகுந்த ஆர்வத்தோட நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். vedan வந்து ராவண பெரும்பாட்டன் அப்படிங்கிற நம்முடைய மகத்தான தலைவன் ராவணன் பற்றி அடுத்த பாடலை வந்து இறக்க போறாரு, தயாராயிருச்சு. அந்த எதிர்பார்ப்போட நாங்களும் இருக்கோம். நிச்சயமாக அடுத்த வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி, நன்றி.